எடுறா.
இது யாரும்மா கீழே எடுத்து போட்டது? ஏமா சும்மாவே இருக்க மாட்டேங்குமா நீங்க?
ஆ நான் தான் வேணும்னு. ஆமாம் ஆமாம், நான் வேணும்னு எடுத்து போட்டிருக்கிறேன் டைம்பு.
அல்ல இங்க வேற
கீழே த கீழே தள்ளிடாதடா. ம் ஏய் கம்மன் இரு நீங்க. ஆ ரொம்ப தொல்லை.
எடுத்தா சொல்ல இருந்தா விளையாடு. விளையாட அலு. ரொம்ப ஓவரா சத்தம் போடாத கீழே போட்டிருக்காத.
ஆ இந்தா புடி. அவ கொண்டா.
இதுலயே வாங்கிக்குவேன் நல்லா. சரியா?
அவ அடங்க மாட்டான் என்னைக்கு அவ அடங்கி.
போதும், இங்க வா. ஆ டான்ஸ் ஆடுங்க. இங்க வா லாலு. மேட் எங்க? வீட்டுக்கு எடுத்துட்டு போ. கீழே எடுத்துட்டு போ அலு. கீழே எடுத்துட்டு போலாம்ல அல்ல. கீழே எடுத்துட்டு போ. கீழே எடுத்துட்டு போய் போட்டு வா.
யாருன்னு இருக்கிற நீ?
சரி மேட்டை கொடு, மேட்டை கொடு. அத இங்கே பாருங்க சார், ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
மேட்டை கொடு ஹலோ. சரி கொடு கொடு மேட்டை கொடு, மேட்டை கொடு. ஏறி. ம் ம்
ம் குடுப்பா குடுப்பா.
குடு அல்ல. சரி எடுத்துட்டு போ. கீழே எடுத்துட்டு போ அல்ல. கீழே எடுத்துட்டு போயிட்டு வா. ஆ கீழே எடுத்துட்டு போ. கீழே எடுத்துட்டு போயிட்டு வா. எப்படி இருந்தாலும் எடுத்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சைடு கேப்பில் எடுத்துடுறாமா.
டெய்லியும் ஒரு பேசன் துணி எப்ப பாரு. ஏண்டா துணி எதுக்குதான் இத்தனை சேர்த்து டெய்லியும் கசக்குறடா?
ஆ
ஒரு நாள் கசக்காம இருந்திருக்க. ம் ஏண்டா
பேசு. ஆ சொல்லுமா.
ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஒருத்தனுக்கு ஒரு துண்டு,
ம் ஆ
ஒரு துண்டு ஒரு லிங்கி.
ம்
அது எப்படிடா ரெண்டு துண்டு ஒரு அப்ஜெட்டி ஒரு லிங்கி இத்தனை கழட்டி போடுறீங்களே எதுக்கு?
சாரிம்மா சாரிம்மா.
என்ன சாரிம்மா? டெய்லியும் ஒரு பேசணும், டெய்லியும் ஒரு பேசணும்.
ம் விடுமா, எல்லாம் இருக்கிறது தானேம்மா பசங்கண்ணா.
என்ன இருக்கிறது என்ன இருக்கிறது? தண்ணி ஆஃப் பண்ணி விடுறா.
ஆ
இல்ல டெய்லியும் உங்களுக்கு மனசாட்சி தோட்ட சொல்லுங்கடா. ம் டெய்லியும் ஒரு பேசன் துணி கசக்கு இருக்கு.
ம் ம்
ம் கால் ஒரு நாளாவது நம்ம வீட்டுல கசக்கு நின்னுக்கா?
ம் ம் ஆமாம், டெய்லி கசக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் சொல்லு. ம் டெய்லி கசக்கிட்டு இருக்கோம்ல, கசக்கிட்டு இருக்கிறேன். என்ன உன்ன சேர்க்கிற?
சாரி சாரிம்மா.
ம் ஏன் நீ கசக்கிற மாதிரி சேர்க்கிற? நீங்க அடுத்த ஜென்மன்னு இருந்த பொண்ணா பிறந்து நீங்க கசக்கி பாருங்கடா, அதோட வலி என்னன்னு தெரியும்.
அல்ல அம்மா இவ்வளோ பேசுது, எனக்கு ஃபேவராக ஏதாவது பேசுறியா?
ம்
ஆ பாரு எங்கே போகிற?
ஏன்னா அவளும் உன் ஜாதி தானே. ஆ அவளும் உன் ஜாதி தானே. அவ என்ன பண்றா? நீ கழட்டி போடுற துணி ரெண்டு பங்கை கொண்டு போய் அவன் மூணு ஆக்குறா, அவ்வளவுதானே.
ம்.
இதுல நாயத்துக்கு பாரு எவ்வளவு கூப்பிடுறான்.